Welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பட்டி எப்படி காய்ச்சுறாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பட்டி எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா, பதனிலேருந்து தயாரிப்பாங்க. அந்த பதனியை இப்போ அடுப்பில் ஊற்றி காய்ச்சிருக்காங்க. அது கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் அதை இந்த கிண்ணத்தில் ஊற்றுவாங்க. ஒரு 4லேருந்து 6 மணி நேரம் அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு இந்த கருப்பட்டிங்கிறது கிடைக்கும். இது வந்து கூச்சாறு. அது நல்லா காஞ்சி அது நல்லா வற்றி வரும். அது பேர் தான் கருப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கூச்சாறு வந்து அதே ஹீட்டில் வந்து நம்ம கிண்ணத்தில் ஊற்ற முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஈர துணியால் அந்த கிண்ணத்தை எல்லாத்தையுமே மூடி அது மேலே தான் கூச்சாறு ஊற்றுவாங்க. அது வந்து எடுக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். ஈர துணி இருக்கிறதுனால லைட்டாக அந்த கருப்பட்டி காஞ்ச உடனே லைட்டாக எடுத்தால் கூட வந்துடும். இப்போ வந்து கருப்பட்டி ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி ஊற்றும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கருப்பட்டி வந்து அந்தளவுக்கு ஒரு சூடான பொருள். இது வந்து காலில் இல்லை கையில் எங்கேயாவது பிடிச்சிருச்சு அப்படின்னா தோலே உரிச்சிட்டு போயிடும். அதையும் மீறி நம்ம எவ்வளோ தான் கவனமாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு தடவை வந்து கையில் பிடிச்சிரும்.
கரண்டி வச்சு உள்ள அமுக்குடா. அந்த கத்தி கிடக்கு பாரு, கத்திக்கிட்டு உள்ள அமுக்கி விட. அந்த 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 அங்கே.
கை எடுத்துக்க.
இந்த கூச்சாரை வந்து 20லேருந்து 30 நிமிஷம் கரெக்டாக நல்லா காய விட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அப்போயெல்லாம் நம்ம எடுத்து அதை அடுக்கி வச்சிடலாம். அதுதான் கருப்பட்டி. ஏன் கருப்பட்டியை மேலே இப்படி வைக்கிறாங்க, கருப்பட்டி எல்லாத்தையுமே கொஞ்சம் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, கருப்பட்டி வந்து அப்படியே இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குழி மாதிரி ஆயிரும். அதனால தான் அதுக்கு மேல் பரப்பில் வந்து கொஞ்சம் அப்படி வைக்கிறாங்க. அவ்வளோதான், கருப்பட்டி ஊற்றியாச்சு. இனிமேல் 30 நிமிஷம் சென்று நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், 30 நிமிஷத்துக்கு அப்புறம் காஞ்சிருச்சு. காஞ்சதுனால அம்மா எடுத்து எல்லாத்தையுமே சொலகில் வச்சுட்டாங்க. Original கருப்பட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் டீட்டெயில் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பனைமரம் ஏறுறதுக்கான டூல்ஸ் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன்.